சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை கேரள, தமிழக பக்தர்கள் மட்டுமே அதிகம் சென்று வழிபட்ட சபரிமலை ஐயப்பன் கோவில் இன்று நாடு முழுவதும் புகழ்பெற்று பல கோடிக்கணக்கான பக்தர்களை எவ்வாறு பெற்றது என்பதையும், மேலும் ஐயப்ப சுவாமி சிலையின் சிறப்பு மற்றும் 18 படிகளின் சிறப்பு, அதில் தமிழர்களின் பங்கு என்ன என்பதையும் இங்கு அறிந்து கொள்ளலாம். சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் என்ன கூறுகிறது என்றால், இந்து மதத்தில் இருக்கும் இரண்டு முக்கிய பிரிவான சைவம் மற்றும் வைணவம் ஆகிய இரு கோட்பாடுகளும் ஒன்றாக இணையும் உருவமாகவே ஸ்ரீ ஐயப்பன் கருதப்படுகிறார். சபரிமலையில் சரணடைவோம். இன்று தமிழர்களின் மனதில் ஐயப்பன் இரண்டர கலந்து நீக்கமர நிறைந்துள்ளார். 18 மலைகளுக்கு இடையே சுவாமி ஐயப்பன் கோவில் இருக்கிறது. ஐயப்பனை கண்கண்ட தெய்வமாக நம்பி வழிபடுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகி வருகிறது. ஐயப்பன் புகழை பாமர மக்களும் உணரும்படி செய்த பெருமை ஐயப்பன் நாடகம் நடத்திய நவாப் TS. டொன்டர் ராஜமாணிக்கத்தையே சேரும். இந்நாடகம் மூலம் மக்களை அவர் பக்தி பரவசத்தில் மூழ்கச் செய்தார். இவர் 1400 தடவை ஐயப்பன் நாடகங்கள் நடத்தியிருக்கிறார். 1942 முதல் 1946 வரை நவாப் ராஜமாணிக்கம் நாடகக் கம்பெனியாக மதுரை தேவி பால வினோத சங்கீத சபையினர் கேரளாவில் நாடகங்கள் நடத்தி வந்தனர். அப்போது கார்த்திகை பிறந்துவிட்டால் சாமியே சரணம் ஐயப்பா கோஷம் காதைத் துளைக்கும். செண்டை வாத்தியங்களில் ஒலி காது செவிடுபடும். இது என்ன கத்தல், இது என்ன வாத்தியம் என்றே நவாபும் அவரைச் சேர்ந்தவர்களும் நினைத்து வந்தார்களாம். நாடகக் கம்பெனி கோட்டயத்தில் முகாமிட்ட போது ஐயப்ப சாமி என்ற பெரியவர் நவாபிடம் வந்து, ஐயா, நான் நாகர்கோவிலில் இருந்து வருகின்றேன். நீங்கள் நடத்தும் நாடகம் ஒவ்வொன்றும் தெய்வ காவியமாக இருக்கிறது. உங்களுக்கு தெய்வ ஆதரவு இருக்கிறது. ஆகவே கலியுக வரதனாக விளங்கும் ஐயப்பன் சரித்திரத்தையும் நாடகமாக நடத்த வேண்டும். இது மலையாளத்தில் நடந்த உண்மைக் கதை என்றார். நவாப், புதிய நாடகம் என்றால் அதிக பொருட் செலவாகும். மேலும் இது மலையாளக் கதை. தமிழ்நாட்டில் எடுபடுமா என்பதையும் பார்க்க வேண்டும் என்று கூறிவிட்டார் நவாப். நீங்கள் நாடகம் நடத்தாவிட்டால் பரவாயில்லை. நான் ஐயப்பன் கதையை கதாகாலட்சேபமாக நடத்தி வருகிறேன். அதை நீங்கள் வந்து கேட்க வேண்டும் என்று வற்புறுத்தினார். நவாப் தாங்கள் முகாமிட்டிருந்த கம்பெனி வீட்டிலேயே அவர் கதாகாலட்சேபத்திற்கு ஏற்பாடு செய்தார். கதையை கேட்டு ராஜமாணிக்கம் உருகிவிட்டார். பந்தள அரசனின் மகனாக வளர்ந்து 12 ஆண்டுகள் மானிட உருவில் வாழ்ந்து பல அற்புதங்களைச் செய்து சபரிமலையில் குடிகொண்ட ஐயப்பன் சரிதம் எல்லோருடைய உள்ளத்தையும் உலுக்கிவிட்டது. நவாப் ராஜமாணிக்கம் அன்று முதல் ஐயப்பனுக்கு அடிமையானார். என்ன ஆனாலும் இதை நாடகமாகவே நடத்தியாக வேண்டும். கதை எங்கு நடந்திருந்தாலும் அதிலுள்ள நீதி மனித சமுதாயத்திற்கே இன்றியமையாதது. இப்பேற்பட்ட ஒரு அருள் தெய்வத்தின் கதையை நடத்தி உலக மக்கள் அறிய செய்கிறேன் என்று ராஜமாணிக்கம் உறுதி பூண்டார். 1944ஆம் ஆண்டு ஆலப்புழையில் ஐயப்பன் நாடகம் அரங்கேற்றப்பட்டது.
மக்கள் ஏராளமாக வந்து நாடகத்தை பார்த்து பரவசமானார்கள். சபரிமலையே பார்த்தறியாத ஏராளமான பேர் நாடகத்தை பார்த்தபின் மலைக்குச் சென்று ஐயப்பனை நேரில் தரிசித்தனர். தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஐயப்பன் நாடகம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கல்லிடை குறிச்சியில் நடைபெற்றது. மதுரையில் இந்த நாடகம் நடந்தபோது அந்த நகரை இந்நாடகம் ஒரு கலக்கு கலக்கிவிட்டது. இப்படித்தான் தமிழ்நாட்டில் ஐயப்ப பக்தி மக்களிடம் மெல்ல மெல்ல பரவியது. இன்று தமிழர்களின் மனதில் ஐயப்பன் இரண்டர கலந்து நீக்கமற நிறைந்துள்ளார். மேலும் 1894ஆம் ஆண்டு காலத்திலேயே சபரிமலைக்கு 15,000 என்கிற அளவில் பக்தர்கள் வந்ததற்கான எழுத்துப்பூர்வமான சான்றுகள் இருக்கின்றன. அக்காலகட்டத்தில் தென்னிந்தியாவின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையே வெறும் 5 கோடிதான். 1950ஆம் ஆண்டு சபரிமலை சன்னிதானத்தில் தீ விபத்து ஏற்பட்டபோது அக்கோவிலில் தேவப்பிரசன்னம் பார்க்கப்பட்டு தமிழகத்தின் மறைந்த முன்னாள் சபாநாயகர் பழனிவேல் ராஜனின் தந்தை பி.டி. ராஜன் வடித்து தந்த ஐயப்பனின் சிலைதான் சபரிமலை சன்னிதானத்தில் இன்று அனைவரும் வழிபடும் ஐயப்பன் சிலையாக இருக்கிறது. மேலும் சபரிமலை ஐயப்பன் சிலையின் சிறப்பு. சபரிமலை ஐயப்பன் தியானபிந்து ஆசனத்தில் அபயசின் முத்திரையிலும், கிருஹ நாரிய பீடாசனத்தில் யோக பிராணா முத்திரையிலும், குதபாத சிரேஷ்டாசனத்தில் அபான பந்த முத்திரையிலும், அஷ்ட கோண சாஸ்தாசனத்தில் யோக பத்ராசனத்திலும் அருள் பாலிக்கிறார். இப்படி 4 ஆசனத்தில் 4 வித முத்திரையுடன் அருள் பாலிப்பது ஐயப்பன் மட்டும்தான். ஐயப்பன் லிங்க வடிவில் ஆண் தன்மையாகவும் சங்கு வடிவில் பெண் தன்மையாகவும் இரண்டரக் கலந்து உலக உயிர்கள் அனைத்தையும் காக்கும் காவலனாக விளங்குகிறார். ஐயப்பன் சிவனைப் போல் தியான கோலத்திலும் விஷ்ணுவைப் போல் விழித்த நிலையிலும் அருள் பாலிப்பது மிகவும் விசேஷமாகும். மன அமைதி, தெளிந்த சிந்தனை, எதையும் சாதிக்கும் மன ஆற்றல், அஷ்டமா சித்தி ஆகியவற்றை இந்த ஆசனம் தரும். யோக நிலையில் காலை வைத்து வயிற்றை அழுத்தி மூச்சை அடக்கி குண்டலினி சக்தியை மேலெழுப்பி அந்த சக்தியை ஞான சக்தியாக மாற்றி தனது திறந்த கண்கள் மூலம் பக்தர்களை பார்த்து அவர்களுக்கு ஆசி வழங்கும் நிலையில் இருப்பதால் தான் தன் பக்கம் பக்தர்களை இவ்வளவு அதிகமாக ஈர்க்க முடிகிறது. ஐயப்பன் தன் வலது கையில் பரமாத்மாவுடன் ஜீவாத்மா கலக்கும் முத்திரையையும் இடது கையில் ஜீவாத்மா பரமாத்மாவின் பாதத்தை சரணடையும் தத்துவத்தையும் குறிக்கிறார். அதாவது மனிதன் இறைவனை சரணடைந்தால் அவனுடன் கலந்துவிடலாம் என்பதை ஐயப்பனின் முத்திரை குறிக்கிறது. இந்த ஆசனத்தை சாதாரண மனிதர்கள் செய்வது கடினம். மேலும் சபரிமலை ஐயப்பன் கோவில் என்றாலே அனைவரின் நினைவிலும் வருவது 18 படிகள். அதன் மீது தர்ம சாஸ்தாவாக வீற்றிருக்கும் மணிகண்டன் சன்னிதானம். இந்த 18 படிகளும் 18 விதமான குணங்களை குறிப்பதாகவும் 18 தேவதைகள் இந்த படிகளில் வாழ்வதாகவும் சொல்லப்படுகிறது.
சத்திய தர்மங்கள் வடிவில் கடுத்தசாமி, கருப்பசாமி, கருப்பாயி அம்மாள் ஆகியோர் காவல் தெய்வங்களாக இந்த 18 படிகளை காத்து வருகின்றனர். மனதில் பக்தியின்றி நியம நிஷ்டங்களை குறைவாக கொண்ட பக்தர்களுக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்துவார்கள். இந்த படிகளுக்கு தந்திர் முறையில் மாதா மாதம் பூஜை செய்து அந்த படிகளின் மகிமையையும் புனிதத்தன்மையையும் புனருதாரணம் செய்கின்றனர். இது தவிர 18 என்ற எண்ணுக்கு வேறு சில சிறப்புகளும் உண்டு. கீதையின் அத்தியாயம் 18. மகாபாரத யுத்தம் நடந்தது 18 நாட்கள். இப்படி 18 என்ற எண்ணிற்கு பல சிறப்புகள் உள்ளன. இந்த 18ஆம் படிகளும் தங்க கவசத்தால் மூடப்பட்டிருக்கும். 10 கிலோ தங்கம், 30 கிலோ வெள்ளி மற்றும் பித்தளை, ஈயம், செம்பு போன்ற உலோகங்களைக் கொண்டு இந்த கவசம் அமைக்கப்பட்டுள்ளது. ஐயப்பன் தன்னுடைய 18 கருவிகளை வைத்து 18 படிகளை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. அவை வில், வாள், வேல், கதை, அங்குசம், பரசு, பிந்திபாவம், பரிசை, குந்தகம், ஈட்டி, கைவாள், சுக்குமாந்தடி, கடுத்திவை, பாசம், சக்கரம், ஹலம், மழுக், முசல ஆகிய 18 போர்க்கருவிகளாகும். மேலும் ஐயப்பன் கோவிலில் உள்ள 18 படிகளில் விநாயகர், சிவன், பார்வதி, முருகன், பிரம்மா, விஷ்ணு, ரங்கநாதர், காளி, யமன், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய 18 தேவதைகள் இருந்து அருள்வதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் 18 படிகள் உணர்த்தும் தத்துவம். முதல் படி விஷாத யோகம். பிறப்பு நிலையற்றது. நாம் செய்யும் நல்லவையும் கெட்டவையுமே நம் புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் என்று உணர வேண்டும். இறைவன் அருளால் முக்தியடைய வேண்டும் என்ற ஆத்மத் துடிப்பே விஷாத யோகம். இதுவே முதல் படி. இரண்டாம் படி சாங்கிய யோகம். பரமாத்மாவே என் குரு என்பதை உணர்ந்து அவரிடம் ஆத்ம உபதேசம் பெறுவது இரண்டாவது படி. மூன்றாம் படி கர்ம யோகம். உபதேசம் பெற்றால் போதுமா? மனம் பக்குவம் அடைய வேண்டாமா? பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்யும் பக்குவம் மூன்றாவது படி. நான்காம் படி ஞான கர்ம சந்நியாச யோகம். பாவம் புண்ணியங்கள் பற்றி கூட கவலைப்படாமல், எதன் மீதும் பற்று இல்லாமல் பரமனை அடையும் வழியில் முன்னேறுவது நான்காம் படி. ஐந்தாம் படி சந்நியாச யோகம். நான் உயர்ந்தவன் என்ற கர்வம் இல்லாமல் தான தர்மங்கள் செய்வது ஐந்தாம் படி. ஆறாம் படி தியான யோகம். கடவுளை அடைய புலனடக்கம் முக்கியம். மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த புலன்கள் நம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டுமே தவிர அவை இழுத்த இழுப்புக்கு நாம் போய்விடக்கூடாது. இதுவே ஆறாவது படி. ஏழாம் படி ஞானம். இந்த உலகில் காண்பவை எல்லாமே பிரம்மம்தான், எல்லாமே கடவுள்தான் என உணர்வது ஏழாவது படி. எட்டாம் படி அட்சர பிரம்மயோகம். என் நேரமும் இறைவனைப் பற்றிய நினைப்புடன் வேறு சிந்தனைகளே இல்லாமல் இருப்பது எட்டாவது படி. ஒன்பதாம் படி ராஜவித்ய ராஜகுஹ்ய யோகம். கடவுள் பக்தி மட்டுமே இருந்தால் பயனில்லை. சமூகத் தொண்டாற்றி ஏழையின் சிரிப்பில் இறைவனைக் காண்பதுதான் உண்மையான பக்தி, உண்மையான ஆன்மீகம் என்று உணர்வது ஒன்பதாம் படி.
10ஆம் படி விபூதி யோகம். அழகு, அறிவு, ஆற்றல் என எத்தகைய தெய்வீக குணத்தைக் கண்டாலும் அதை இறைவனாகவே காண்பது 10ஆம் படி. 11ஆம் படி விஸ்வரூப தரிசன யோகம். ஆண்டவனில் உலகத்தையும் உலகில் ஆண்டவனையும் பார்க்கும் மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்வது 11ஆம் படி. 12ஆம் படி பக்தி யோகம். இன்பம் துன்பம், விருப்பு வெறுப்பு, ஏழை பணக்காரன் என்பன போன்ற வேறுபாடுகளை களைந்து எல்லாவற்றிலும் சமத்துவத்தை விரும்புவது 12ஆம் படி. 13ஆம் படி க்ஷேத்ரக்ஞ விபாக யோகம். எல்லா உயிர்களிலும் வீற்றிருந்து ஆண்டவனே அவர்களை இயக்குகிறார் என்பதை உணர்தல் 13ஆம் படி. 14ஆம் படி குணத்ர விபாக யோகம். பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை அகற்றி இறைவனின் முழு அருளுக்கு பாத்திரமாவதே 14ஆம் படி. 15ஆம் படி தெய்வாசுர விபாக யோகம். தீய குணங்களை ஒழித்து நல்ல குணங்களை மட்டும் வளர்த்துக் கொண்டு நம்மிடம் தெய்வாம்சத்தை அதிகரிப்பது 15ஆம் படி. 16ஆம் படி சம்பத் விபாக யோகம். இறைவன் படைப்பில் எல்லோரும் சமம் என்று உணர்ந்து அகங்காரம் வராமல் கவனமுடன் இருப்பது 16ஆம் படி. 17ஆம் படி சிரித்தாத்ரய விபாக யோகம். சர்வம் பிரம்ம மையம் என்று உணர்ந்து பரபிரம்ம ஞானத்தை பெறுவது 17வது படி. 18ஆம் படி மோட்ச சந்நியாச யோகம். யாரிடமும் எந்த உயிர்களிடமும் பேதம் பார்க்காமல் உன்னையே சரணாகதி அடைகிறேன் என்று இறைவன் சன்னதியில் வீழ்ந்தால் அவன் அருள் செய்வான் என்று ஆண்டவனையே சரணடைவது 18ஆம் படி. சத்தியம் நிறைந்த இந்த 18 படிகளையும் படிப்படியாய் கடந்து வந்தால் நம் கண் எதிரே அந்த கரிமலை வாசன் மணிகண்ட பிரபு பேரொளியாய் தரிசனம் தருவார். நம் வாழ்வுக்கு வளம் சேர்ப்பார் என்பதே ஐயனின் 18 படிகள் நமக்கு உணர்த்தும் தத்துவமாகும். மேலும் சபரிமலை ஐயப்பனின் திருவாபரணம் பற்றிய அரிய தகவல்கள். மகர சங்கராந்தி நேரத்தில் ஐயப்பனுக்கு சார்த்துவதற்காக பந்தளம் அரண்மனையிலிருந்து திருவாபரணம் புறப்படும் கண் கொள்ளாக் காட்சியை வர்ணிக்க வார்த்தைகள் போதாது. வருடத்தின் மற்ற நாட்கள் முழுவதும் பந்தளம் அரண்மனையின் பொறுப்பில் பூட்டி வைக்கப்பட்டிருக்கும் திருவாபரணம் வருடத்தில் 5 அல்லது 6 நாட்களுக்குத்தான் வெளியே கொண்டு வரப்படுகிறது. பந்தளம் அரண்மனையில் பூஜைகளை முடித்து சபரிமலை புறப்படுவதற்காக பந்தள மன்னர் குடும்ப பிரதிநிதி உட்பட அனைவரும் காத்திருப்பார்கள். வானில் கருடன் வந்து திருவாபரணத்தை வட்டமிட்ட பிறகுதான் திருவாபரண யாத்திரை புறப்படும். இந்த ஆபரணப் பெட்டியை சுமப்பதற்காகவே பாரம்பரியமாகவே சில குடும்பங்கள் இருக்கிறார்கள். அவர்களே இந்த பெட்டிகளை சுமப்பதற்காக விரதமிருந்து வருகிறார்கள். பந்தளம் அரண்மனையிலிருந்து தலைச்சுமையாக புறப்படும் திருவாபரண ஊர்வலத்தைக் காண வழியெங்கும் விளக்கேற்றி சாதி மத பேதமின்றி பக்தர்கள் காத்திருந்து வரவேற்பது இப்போதும் அனுபவமாகும். சுமார் 3 நாட்கள் காட்டு வழியில் வந்து சேர்ந்த ஆபரணம் பெரியானை வட்டத்தை அடையும் போது உண்டாவது பரவசம்.
சரங்குத்தி கடந்து 18ஆம் படியேறி ஆபரணம் சன்னிதானம் அடைவதைக் கண்டாலே ஆனந்தம். ஐயப்பனுக்கு திருவாபரணம் சார்த்தி காண கிடைக்கும் தரிசனம் கண நேரம் மட்டுமே கிடைக்கும் அரிதான ஒரு தரிசனம். சுத்தமான பசுந்தங்கத்தாலான அந்த ஆபரணங்கள் பன்னெடுங்காலத்துக்கு முன்பு பந்தள மன்னனால் சபரிமலை சாஸ்தாவுக்காக செய்யப்பட்டது. பலரும் நினைப்பது போல இது ஐயப்பன் அணிந்து கொண்டிருந்த ஆபரணங்கள் இல்லை. சபரிமலையில் கோவில் கொண்ட தர்ம சாஸ்தாவில் கலந்த ஐயப்பனுக்கு பந்தள மன்னரால் உருவாக்கப்பட்ட ஆபரணங்கள். திருவாபரணப் பெட்டி மொத்தம் 3 பெட்டிகளைக் கொண்டது அது. திருவாபரணப் பெட்டி, வெள்ளிப்பெட்டி, கொடிப்பெட்டி. இந்த ஒன்றாம் பெட்டியான திருவாபரணப் பெட்டி மட்டுமே ஐயப்பன் சந்நிதியை அடைகிறது. மற்ற 2 பெட்டிகளும் மாளிகைப்புறத்தம்மன் சந்நிதிக்கு சென்றுவிடும். திருவாபரணப் பெட்டி ஒன்று ஐயப்பன் சந்நிதியில் கொடுக்கப்படும் முக்கியமான திருவாபரணப் பெட்டியில் தர்மசாஸ்தாவை அலங்கரிக்க ஆபரணங்கள் உள்ளது. அவை திருமுகம், சாஸ்தாவின் முகக்கவசம், பிரபாமண்டலம், பிரபாவளி, வலிய சுரிகை, பெரிய கத்தி, செரிய சுரிகை, சிறிய கத்தி, யானை, யானை விக்கிரகம் 2, கடுவாய், புலி விக்கிரகம் 1, வெள்ளி கட்டிய வலம்புரி சங்கு, பூர்ணா, புஷ்கலா தேவியர் உருவம், பூத்தட்டம் பூக்களை வைக்கும் தங்கத்தட்டு, நவரத்தின மோதிரம், சரப்பளி மாலை, வில்வ மாலை தங்க இதழ்களால் ஆனது, மணி மாலை நவரத்னங்களால் ஆனது, எருக்கம் பூ மாலை தங்க எருக்கம்பூக்களால் ஆனது. பெட்டி 2, வெள்ளிப்பெட்டி, வெள்ளிப்பெட்டி என்று அழைக்கப்படும் இந்த பெட்டியில் தங்கக்குடம் ஒன்றும் மற்ற பூஜா பாத்திரங்களும் இருக்கின்றன. இந்த தங்கக்குடத்தால் சுவாமிக்கு பின்னர் நெய்யபிஷேகம் செய்யப்படும். கொடிப்பெட்டி பெட்டி 3 மாளிகைப்புறம் சந்நிதிக்கு செல்லும் இந்த கொடிப்பெட்டியில் யானைக்கான நெற்றிப்பட்டம், தலைப்பாறை மற்றும் உடும்பாறை மலைக்கான கொடிகள், குடை மற்றும் யானை ஊர்வலத்துக்கான பொருட்கள் உள்ளன. கொடிப்பெட்டியில் உள்ளவைகளால் மறுநாள் யானை அலங்கரிக்கப்பட்டு மாளிகைப்புறத்து தேவி சரம்குத்தி வரையில் யானையில் பவனி வருவாள். இந்த திரு ஆபரணங்கள் சபரிமலையில் கோவில் கொண்டுள்ள பகவானுக்கு அணிவிக்கவே. திருவாபரணத்தில் வரும் சாஸ்தாவின் திருமுகத்தில் அழகான முறுக்கு மீசை தெரிவதைக் காணலாம். அத்துடன் பூர்ணா புஷ்கலா தேவியரின் உருவமும் உடன் இருப்பதைக் காண முடியும். இந்த ஆராய்ச்சியெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஆபரணம் சந்நிதானத்தை அடைவதைக் காண்பதே ஒரு பரவசமான அனுபவம். மகர நட்சத்திரம் உதித்து வானில் கருடன் வட்டமிட அந்த ஆபரணங்களை ஐயப்பனுக்கு சார்த்தி தீபாராதனை நடக்கும் நொடி பேரானந்தம். அது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒன்று. அந்த கணமே பொன்னம்பல மேட்டில் ஜோதி தரிசனம் கிடைக்கும் நேரம். அதுவே பரவசத்தின் எல்லை. சபரிமலை ஐயப்பனின் திருவாபரணம் மிக பிரத்யேகமான ஒன்று. அது பகவானின் நேரடியான உத்தரவின் பேரில் பந்தள ராஜனால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டது.
இதனைப் போல் வேறு எந்த இடத்திலும் அமைக்கப்படவில்லை. வேறு ஐயப்பன் கோவில்களுக்கு திருவாபரணங்கள் இருந்தாலும் அவை சபரிமலை திருவாபரணங்களைப் போல இருக்காது. மேலும் பிறப்பால் மலையாளியாகவும் கிறிஸ்தவராகவும் இருந்தாலும் திரைப்பட பின்னணி பாடகர் KJ. Yesudas பாடிய ஹரிவராசனம் விஸ்வமோகனம் என்கிற புகழ்பெற்ற பாடலை பாடி முடித்த பிறகே இன்றும் ஐயப்பன் கோவிலின் நடை சாற்றப்படுகிறது. புகழ்பெற்ற இந்த பாடலை எழுதிய கம்பங்குடி ஸ்ரீ குளத்து ஐயர் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியை பூர்வீகமாக கொண்ட ஒரு தமிழர். இவ்வாறு சபரிமலை ஐயப்பனின் புகழை பரப்பி பல்லாயிரக்கணக்கான பக்தர்களை அவருக்கு ஏற்படுமாறு செய்த தெய்வீக பணியில் தமிழர்கள் பலர் ஈடுபட்டனர் என சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் கூறுகிறது. ஐயப்பன் மகிஷி என்ற பெயர் கொண்ட அரக்கியை கொன்ற பிறகு சுவாமி ஐயப்பன் தியானம் செய்த இடமே சபரிமலை என வழங்கப்படுகிறது. 18 மலைகளுக்கு இடையே சுவாமி ஐயப்பன் கோவில் இருக்கிறது. கடல் நீர் மட்டத்துடன் ஒப்பிடும்போது 914 மீட்டர் உயரத்தில் கோவில் காணப்படுகிறது. சபரிமலையை சூழ்ந்துள்ள ஒவ்வொரு மலையிலும் கோவில்கள் காணப்படுகின்றன. நிலக்கல், காளகெட்டி மற்றும் கரிமலை போன்ற இடங்களில் இன்றும் நாம் பழமையான ஆலயங்களை காணலாம். இதர மலைகளில் பழங்காலத்து கோவில்களின் சிதிலமடைந்த பகுதிகளை காணலாம். ஆண்டுதோறும் சுமார் 5 கோடி முதல் 7 கோடி பக்தர்கள் சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் அதிக அளவில் புனித பயணம் மேற்கொள்ளப்படும் புண்ணியத்தலம் சபரிமலையே ஆகும். 10 முதல் 50 வயதுக்குட்பட்ட பெண்கள் பல்வேறு காரணங்களால் சபரிமலை கோவிலுக்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்படுவதில்லை. இதற்கான முக்கிய காரணம் சுவாமி ஐயப்பன் ஒரு பிரம்மச்சாரி என்ற ஐதீகமே. மண்டல பூஜை என அறிவிக்கப்பட்ட நாட்களிலும் மகர விளக்கன்றும் ஜனவரி 14 மற்றும் ஒவ்வொரு மலையாள மாதத்தின் முதல் 5 நாட்களிலும் கோவில் பிரார்த்தனை செய்வதற்காக திறந்து வைக்கப்படுகிறது. சபரிமலையில் உள்ள ஐயப்பனின் சிலையை பிரதிஷ்டை செய்தவர் பரசுராமர் என்றொரு கருத்தும் உண்டு. ஆனால் பரசுராமரின் காலத்தை திரேதா யுகம் என்று இதிகாசம் மூலம் அறிகின்றோம். ஒருவேளை சாஸ்தாவின் அம்சமாக கேரளத்தில் அவதரித்த ஸ்ரீமணிகண்டன் பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கலாம் என்பதும் ஆன்றோர்களின் கருத்து. பாண்டிய வம்சத்து பந்தள மன்னர்கள் பாண்டிய நாட்டு மன்னர் ஒருவரை அவரது மந்திரி சூழ்ச்சி செய்து கொல்ல முயன்றார். அவர் மதுரையிலிருந்து தப்பிச் சென்று கேரளத்தை அடைந்தார். பல ஆண்டுகளுக்குப் பின் பந்தளத்தில் ஒரு இடம் வாங்கி ஒரு அரண்மனையை அமைத்தார். கிபி 903 இந்த அரண்மனை உருவாக்கப்பட்டிருக்கலாம் என தெரிய வருகிறது. பின்னால் வந்த மற்ற மன்னர்கள் அரண்மனையை மட்டுமின்றி தேசத்தையும் விரிவுபடுத்தினர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாமியே சரணமையப்பா.